தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது இலங்கை கடற்கரையை ஒட்டிய வடகடலோர மாவட்டங்களில் தற்பொழுது மையம் கொண்டிருக்கிறது. இது பார்த்தோமேனால் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே தற்பொழுது மையம் கொண்டிருக்கிறது. கடந்த ஒரு 6 மணி நேரத்தில் 9 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது 7 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக தற்பொழுது வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 18 மணி நேரத்தில் புயலாக மாறுவதாகவும் தற்பொழுது வானிலை ஆய்வு மையம் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை பிற்பகல் 1 மணி அளவில் கரையை கடக்க துவங்கும். சென்னை புதுச்சேரி இடையே மரக்காணம் அருகே புயலாகவே கரையை கடக்கும். இதன் காரணமாக வடகடலோர மாவட்டங்களில் விட்டு விட்டு தரைக்காற்றுடன் இன்று மழை பதிவாகும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் பார்த்தோமேனால் மழையானது பரவலாக பெய்யும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட 2 மாவட்டங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட 4 மாவட்டங்களுக்கு நேற்றும் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று மற்றும் நாளை விடுமுறை அளிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இன்று இரவு 7 மணி முதல் நாளை பிற்பகல் 2 மணிக்குள் அதீத கனமழை பதிவாகும். குறிப்பாக 20 சென்டிமீட்டருக்கு மேல் மழையானது பதிவாகும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சூறைக்காற்று மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்ட மக்கள் இன்று இரவு 10 மணி முதல் நாளை பிற்பகல் 2 மணி வரை வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம், பாதுகாப்பாக இருங்கள், அச்சப்பட தேவையில்லை என்றும் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கொடுக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. சென்னையை பொறுத்தவரை நேற்று இரவிலிருந்தே தொடர்ந்து பரவலாக கனமழை பெய்து வந்த நிலையில் காலையிலிருந்து லேசான சாரல் மழையானது தொடர்ந்து பெய்து வருகிறது. விட்டு விட்டு இந்த மழையானது பதிவாகும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்திற்கு இன்று மற்றும் நாளை பார்த்தோமெனால் ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட அந்த 4 மாவட்டங்களில் அதீத கனமழை பெய்யலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இதற்கு முன்பு டெல்டா பகுதிகளில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது சென்னை மற்றும் புதுவை இடையே கரையை கடக்கும் என சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு பார்த்தோமேனால் காரைக்கால் மற்றும் மகாபலிபுரம் இடையே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. தற்பொழுது இது சென்னை மற்றும் புதுவை இடையே மரக்காணம் அருகே வந்து கரையை கடக்கும். இதனால் புயலின் மையப்பகுதி மரக்காணம் அருகே கரையை கடந்தாலும் கூட உள்வட்ட மற்றும் வெளிவட்ட பகுதிகள் சென்னையின் மேல் விழுவதனால் தென் சென்னை, அதே போன்று செங்கல்பட்டு, ECR, OMR உள்ளிட்ட பகுதிகளில் அதீத கனமழையானது பதிவாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று இரவு இந்த கனமழையானது துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று இரவிலிருந்து நாளை மதியம் 2 மணி வரை அதீத கனமழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உள் மாவட்டங்கள் ராணிப்பேட்டை, வேலூர், உள்ளிட்ட அந்த உள் மாவட்டங்களில் பார்த்தோமேனால் பரவலான கனமழையானது இருக்கும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் உள் மாவட்டங்களில் இன்றைய தினம் எந்த ஒரு விடுமுறையும் விடப்படவில்லை. கடலோர மாவட்டங்களில் மட்டுமே தற்பொழுது தொடர்ந்து பரவலான ஒரு மழை பெய்து வருகிறது. திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பார்த்தோமேனால் பெய்து வரக்கூடிய அந்த பரவலான மழை காரணமாக பயிர்கள் தற்பொழுது நீரில் மூழ்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதை விவசாயிகள் தற்பொழுது பார்வையிட்டு பயிர்களை காப்பாற்றக்கூடிய அந்த பணிகளில் தற்பொழுது ஈடுபட்டு வருகிறார்கள். சென்னையை பொறுத்தவரை தற்பொழுது பரவலான ஒரு மழை பெய்து வருகிறது. கடந்த ஒரு 5:30 மணி அளவில் பதிவான மழை வரை பார்த்தோமேனால் கத்திவாக்கத்தில் 6 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. அதே போன்று அடையாறு, திருவொற்றியூர் உள்ளிட்ட பகுதிகளில் 4 முதல் 5 சென்டிமீட்டர் வரை மழை பதிவாகி இருப்பதாக தற்பொழுது சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.